Annamalai, பெண்களுக்கு எதிராக குற்றம் அப்படின்னா உடனடியா நடவடிக்கை எடுப்பார், சரியா? நீ இந்தியால வேற எந்த முதலமைச்சரும், ஏன் பிரதமர் நரேந்திர modi கூட அந்த துணிச்சல் கிடையாது. விளையாட்டு வீராங்கனை வினேஷ் போகத்துக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான பிரிஜ்பூஷன் சிங் மேல என்ன நடவடிக்கை எடுத்தார் நரேந்திர modi? கடைசி வரைக்கும் அந்த ஆள் மேல நடவடிக்கை எடுக்கல. இதெல்லாம் தாண்டி அந்த ஆளோட மகனுக்கு வந்து எம்பி சீட்டு கொடுத்தாரு உத்தரப்பிரதேசத்துல. அந்த மாதிரி எங்க தலைவர் செய்ய மாட்டாரு. நரேந்திர modi அரசோட நேஷனல் கிரைம் ரெக்கார்டு பியூரோ சொல்லுது, அதாவது இந்தியால சேஃபஸ்ட் சிட்டினா அது chennai tamilnadu தான் அப்படின்னு, சரியா? அதனால எங்க ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா உடனடியா நடவடிக்கை எடுப்பாரு என் தலைவர். அந்த தில்லு அந்த திராணி என் தலைவருக்கு இருக்கு. உனைய மாதிரி கூட பூரா கிரிமினல், குற்றவாளி, குண்டாஸ்ல போனவன், தேசிய பாதுகாப்புல போனவன், இப்படி பயல்கள் எல்லாம் வச்சுட்டு நீ எல்லாம் நியாயம் பேசுறியா நீ? முத திருந்த பாரு annamalai. வணக்கம் annamalai. உன்னோட பேட்டி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். அதாவது லண்டன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உன்னை கண்டுக்கிறதே கிடையாது, இப்பதான் பார்த்தேன். அதாவது நீ வந்து பார்த்தனா அரசியல் எந்த அளவுக்கு அவுடேட்டடா இருக்கு அப்படிங்கிறது. ஏன் annamalai இந்த செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிற ஐடியாவை ஏதோ ஒரு புதுசா கண்டுபிடிச்சது மாதிரி நீ சொல்றியா annamalai? annamalai, அதிமுகல ஆர் பி உதயகுமார் ஜெயலலிதாவை ஏமாத்துறதுக்கு போட்ட ஒரு இத்து போன ஐடியா எது, நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு. அதை கொண்டு வந்து என்னமோ பெரிய நாவல் ஐடியா மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற. அப்புறம் இன்னொன்னு என்னமோ சாட்டையில் அடிப்பேனா? ஏய், நீ என்ன லண்டன் போயிட்டு வந்தோடனே என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்னை பெரிய மகாத்மா காந்தி இவரு, அப்படியே அங்கிருந்து வந்தோடனே கோட் சூட்டை கழட்டிட்டு வேஷ்டியை உடுத்தினாருன்ற மாதிரி சொல்லலாம் அப்படின்னா ஏன் நம்மள அதாவது ரொம்ப அதர பழசா எந்த விஷயத்தை வச்சு அரசியல் பண்ணணும்னே தெரியாம தெரிஞ்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் நம்மள. அதாவது அமித்ஷா வந்து அம்பேத்கர் அசிங்கப்படுத்தின விஷயம், அப்புறம் உங்க அக்கா வீட்டுக்காரரு சிவகுமார் சத்திரப்பட்டி செந்தில்குமார்ன்ற பேர்லாம் உன்னோட பினாமி கோடி கோடியா சொத்து சேர்த்திருக்காங்க பாரு. இந்த பிரச்சனைக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியாம அதுல நான் கேட்டா செந்தில் பாலாஜி வீட்டுல நான் வந்து குழம்பு ஊத்தி சாப்பிடுவேன், ஜோதிமணி அக்கா வீட்டுல ரசம் வாங்கி சாப்பிடுவேன், பொரியலுக்கு குழம்பு வாங்கிக்கிடுவேன் அப்படின்ற ரேஞ்சில் ஒரு தற்கூரி மாதிரி பேட்டி கொடுத்த பாரு. இன்னைய தேதி வரைக்கும் நீ அதுக்கு பதிலே சொல்லல. எந்த அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனம்னா, இந்த அயோக்கியத்தனத்தை மறைக்கிறதுக்கு தான் இன்னைக்கு வந்து நான் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறேன், செருப்பு போட மாட்டேன், என் தொண்டர்களை கூப்பிட்டு அப்புறம் இன்னும் நீயே உன் தொண்டர்களை அசிங்கப்படுத்துற. என்னன்னா நான் தொண்டனை கூட்டிட்டு வந்து போராட்டம் பண்ணா நாயை தூக்கிட்டு போறது மாதிரி தூக்கிட்டு போறீங்க அப்படிங்கிற. ஏன் நம்மள எவனுமே போராட வந்த தொண்டனை இப்படி அசிங்கப்படுத்த மாட்டான். ஏன் நம்மள அதாவது வீட்டுல உன் கூட வந்து நாலு பேர் உட்கார்றாங்க பாரு பேட்டி கொடுக்கும் போது, அவங்ககிட்ட கேளு, நிஜமாவே அவங்க வீட்டுல இருக்க லேடிஸ் வந்து அவங்களதான் சாட்டையால அடிக்குங்க, ஏன்டா இப்படி ஒரு தற்குறி பயலுக்கு கூட பின்னாடியே போய்கிட்டு இருக்கீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு. annamalai, எங்க தலைவர் வந்து பெண்களுக்கு எதிராக குற்றம் அப்படின்னா உடனடியா நடவடிக்கை எடுப்பார், சரியா? நீ இந்தியால வேற எந்த முதலமைச்சரும், ஏன் பிரதமர் நரேந்திர modi கூட அந்த துணிச்சல் கிடையாது. விளையாட்டு வீராங்கனை வினேஷ் போகத்துக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான பிரிஜ்பூஷன் சிங் மேல என்ன நடவடிக்கை எடுத்தார் நரேந்திர modi? கடைசி வரைக்கும் அந்த ஆள் மேல நடவடிக்கை எடுக்கல. இதெல்லாம் தாண்டி அந்த ஆளோட மகனுக்கு வந்து எம்பி சீட்டு கொடுத்தாரு உத்தரப்பிரதேசத்துல. அந்த மாதிரி எல்லாம் எங்க தலைவர் செய்ய மாட்டாரு. நரேந்திர modi அரசோட நேஷனல் கிரைம் ரெக்கார்டு பியூரோ சொல்லுது, அதாவது இந்தியால சேஃபஸ்ட் சிட்டினா அது chennai tamilnadu தான் அப்படின்னு, சரியா? அதனால எங்க ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா உடனடியா நடவடிக்கை எடுப்பாரு என் தலைவர்.
அந்த தில்லு அந்த திராணி என் தலைவருக்கு இருக்கு. உனைய மாதிரி கூட பூரா கிரிமினல், குற்றவாளி, குண்டாஸ்ல போனவன், தேசிய பாதுகாப்புல போனவன், இப்படி பயலுகள் எல்லாம் வச்சுட்டு நீ எல்லாம் நியாயம் பேசுறியா நீ? ஆ, முத திருந்த பாரு annamalai. இல்லைன்னா முத நீ லண்டனும் வேற எங்கேயாச்சும் போய் வேலை கீழைக்குனாலும் போ.